ஏன் எனக்கு மது அவரை இப்படி கூட்டிட்டு வரதை பார்த்து ஒரு மாதிரியா இருக்கு.
அபி, அபி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அபி. அபி, அபி,
இருங்க இருங்க, பாத்து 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 மெதுவா.
பாத்து பாத்துக்கங்க அபி.
சரிங்க மது, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே.
ஏன் இப்படி அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என் மானத்தை வாங்குறீங்க? நான் இங்க இருக்கிற வரைக்குமாவது இப்படி எல்லாம் செய்யாம இருக்கலாம்ல. இது உங்க உடம்புக்கும் நல்லது இல்லைன்னு புரியலையா உங்களுக்கு?
குடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அபி, என் ஃப்ரெண்டு அப்ராட் போனானா, அதான் அந்த பார்ட்டியை அவாய்ட் பண்ண முடியல. அபி,
பாத்து பாத்து மெதுவா உட்காருங்க.
அபி,
உட்காருங்க.
அபி, நீ என்ன ஒரு மனுஷனாக கூட மதிக்க வேணாம். இல்லை இல்லை, மிருகமாக கூட மதிக்க வேணாம். ஏதோ இந்த தரையில் உரிமை உன் லாங்குவேஜில் சொல்லணும்னா இத்தனைக்காண்டு எறும்பு, அந்த எறும்பு அளவுக்காவது என் மேலே கொஞ்சம் கரிசனம் காட்ட. ஏன் ஏன்டி இப்படிலாம் பண்ணுற? ஏன்டி என் லைஃப்பில் வந்த என்னை இப்படிலாம் சாகடிக்க வந்தியா? சொல்லு அபி, சொல்லு சொல்லு அபி, சொல்லு சொல்லு சொல்லு. நீ இப்படி பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக வருத்தப்படுவடி, கண்டிப்பாக வருத்தப்படுவ. என்னை ஹர்ட் பண்ணி அணு அணுவாக சாகடிக்கிறதுக்கு நிச்சயமாக ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் அபி. உன்ட டைரி இருக்குல்ல, அதில் எழுதி வச்சுக்கோ. வச்சுக்கோ வச்சுக்கோ. I hate you Abhi, I hate you to the core. I hate you, hate you.
நீங்க என்ன ஹேட் பண்றது தான் எனக்கு எப்போல இருந்தோ தெரியுமே. அதை இப்படி போதையில கூட சொல்லி காமிக்கணுமா? விட்டா நீங்க என்ன கழுத்து புடிச்சு கூட வெளியே தள்ளுவீங்க. அதுக்குள்ள நானே மரியாதையா உங்களுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வெளியே போயிடுறேன்.